அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய மாணவி வந்து புதுக்கோட்டை சேர்ந்தவங்க சின்ன சின்ன இந்த சாதாரண உணவுப் படக்கணும் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்கனவே நிறைய பேர் சந்திச்சிட்டாங்க இப்போ வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாடு இங்கே பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க இந்த வாயில பொண்ணுன்னு சொல்கிறாங்க இல்லையா அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை ஒரு இன்ஃபெக்ஷன் தான் அதாவது ஃபுட்டுனுடைய சைட் எஃபெக்ட் தான் அதெல்லாம் அப்போ அந்த உணவு இந்த உடம்பை சுத்தம் செய்யும்போது அந்த சைடு எஃபெக்ட்லாம் வெளியே போயிடுது இப்போ ஒரு பதினஞ்சு பத்து நாடு அவங்க இருந்துட்டு இருக்காங்க இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் இப்போ இனி அது எதிர்காலத்தில் சிந்திக்க போகிறாங்க நல்ல கருத்தெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு மையத்தினுடைய ஒரு பொறுப்பாளர் வரணும் இங்கிலீஷினுடைய புத்தகத்தை அவங்க தீவிரமாக ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்கேன் படிச்சுட்டு நீங்களாம் வெடிவாங்க உலகத்தாருக்கு நீங்கள் தான் சொல்லி தரணும் குறிப்பாக வெஸ்டர்ன் மக்களுக்கு மேற்குநாட்டு மக்களுக்கும் நாட்டில் ஆராய்ச்சி மையங்களுக்கும் விண்வெளித்துறைக்கு நீங்கள் தான் பேசணும் என் பொண்ணை நான் கொண்டுட்டு வர்றேன் என் பெரிய பொண்ணும் அவங்களையும் கொண்டு வரப்படுறேன் எஸ்ஆர்சியில் அவங்க வந்து பேரரசில் இருக்காங்க அப்போ இப்போ இவங்க என்ன இந்த சொல்கிறாங்க இந்த ரெண்டு நாள் அனுபவத்திட்ட அவங்க சொல்கிறாங்க சொல்லுங்கம்மா எப்படி இருக்குது இந்த பயிற்சி

கால புண்ணு வர்றது அல்சர் ஃபுல்லா போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா அது உடம்புக்குமே ஒரு இடத்துல சின்ன காயம்னா எச்சரிக்கை பண்ணது நான் உடம்பெங்கும் இருக்கிறேன் எங்கும் பரவி இருக்கிறேன் அதுக்கு வந்து முத்தாய்ப்பாக நான் இங்கேயும் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுது அப்போ இங்கே உதட்டில் புண்ணு ஏற்பட்டால் அர்த்தம் அப்போ உடம்பெங்கும் அமிலத்தன்மையாக மாறிடுச்சுன்னு நடத்தும் அப்போ நம்ம சாப்பிட்ற உணவே வந்து வெள்ளக்காரனுடைய டயட் தான் நல்லா ஃபாலோ பண்ணுறோம் இந்த வெள்ளக்காரன் சொல்லக்கூடிய இந்த மாவு கொழுப்பு புரதம் அடிப்படையிலேயே அது இயற்கைக்கு எதிரானது அப்போ அந்த உணவு படத்தை விட்டுட்டு சுத்தம் செய்கின்ற நீரை மருந்தாகவும் அர்ணால்டு டாக்டர் அருணால்டுங்கிற சொல்லக்கூடிய அந்த காய்கறின்னு சொல்கிறார் செய்யுங்கள் அதை வந்து எளிமைப்படுத்தியவர் யார் கேட்டால் வெங்கடேசன் வெங்கடேஷன் எளிமைப்படுத்தி குக்குடு அந்த பாயில்டுன்னு சொல்லுவார் அதாவது தூய தண்ணியதையும் மருந்தடிக்காத வேக வைத்த காய்கறியும் சாப்பிட்டு அன்னப்பாதையை தூய்மை செய்கிறேன்னு சொல்லுவார் இப்ப என்ன பண்றாரு கேட்டிங்கன்னா அதுலேருந்து கூட நான் வீட்டு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா ஏற்கனவே அது அது சரிதான் மனம் எப்பவுமே சீக்கிரம் அந்த உச்சநடைக்கு போக பார்க்கும் ஆனால் உடம்பு சுத்தம் செய்யாமல் அந்த உச்சநடைக்கு போக முடியாது அதனால் நீங்கள் பேர்ச்சி மட்டும் போட்டு விட்டே இருக்கோம் இந்த உடம்பு வந்து எப்பவுமே மாறாத உடல் எடை வரும் அதுதான் பெரிய விஷயம் நீங்கள் இப்போ வேணால் நீங்கள் இப்போ எடுத்து நீங்கள் சோதனை பார்க்கல உங்கள் ரத்தம் அவ்வளோ தூய்மையாக இருக்கும் உலகத்திலே வந்து இந்த நோன்பு இருக்கிற ரத்தம் தான் வந்து நோன்புனா தவம் அவ்வளோதான் உச்சமே நோன்றல் உயிருக்கு ஊறுகன்னு செய்யாமல் இப்படி இப்போ இவங்க தவம் இருக்கின்ற பொழுது பசி தாகியத்தை கட்டுப்படுத்துகிறது அவங்க உயிரும் போகக்கூடாது எந்த உயிரையும் சேதப்படுத்தவும் கூடாது நீங்கள் ஒரு பழச்சதை என்பது உயிரை சேதப்படுறதால பழச்சதை இந்த கொட்டையை நாங்கள் துப்பிடுறோம் அந்த கொட்டை வந்து அது உயிர் அது உயிர் கூட நாங்கள் சாப்பிட்றதில்ல அதனாலது விதையாக இருந்தாலும் உயிர் போயிடுறது சாப்பிடுவதில்லை சதையாக இருந்தாலும் நம்ம சாப்பிட முடியாது சதைங்கிறது என்னென்ன வெறும் அதோடய உபரி தான் இப்போ அதை தான் நம்ம சாப்பிடக்கூடாது அது வந்து அன்னப்பாதையை தூய்மை செய்கிறோம் அது குற்றமாக இல்லை இப்போ அவங்க வந்து அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்பப்போ நான் போட சொல்லிட்டு வரேன் இதுவே அவங்களுக்கு என்னென்னா மிகப்பெரிய ஆற்றலை தருது இப்போ இவங்களுக்கு ஆற்றல் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா இவங்க ஆறாம் இடையில் ஏழாம் இடையை எட்டி பிடிக்கின்ற யோகிகள் வந்தாங்க இல்லையா அவங்க உயரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பச்சை தகத்தை கட்டுப்படுத்தியது பொழுது இவங்க உடம்பு வந்து நடமாடுகின்ற தாவரமாக மாறிடுது இப்போ அதை தான் இந்த தோசை திருப்பி போடுற இந்த உணவுச் சல்லுந்து விட்டு வெளியே வந்து அவங்க தானாகவே உடம்பு தயாரிச்சுக்குது அப்படிங்கிறது தான் எப்படி தாவரம் தனக்கு தேவையான சக்தி தானாக தயார் நைட்ரஜன் ப்ரோட்டினை மாற்றுற மாதிரி இனப்பெருக்கம் பண்ணதே இல்லையா அதே மாதிரி இவங்களுக்கு ரத்தத்தை சுத்தம் மதியம் இனப்பெருக்கம் பண்ணுறாங்க பண்ணுறதுங்க அவங்க சொந்த விஷயம் ஆனால் உணப்பிற்கு தகுதியான அண்டங்களே அவங்க தெளிவாக உண்டாகும் கற்பப்பையே சுத்தமாகிடும் இனப்பெருக்கு மண்டலம் சுத்தமாகி அண்டங்கள் தெளிவாக உண்டாகும் செடி மட்டும் நல்லா உண்டாகும் ஏன்னா ரத்தம் தூய்மையாகும் இப்போ நீங்கள் சே இப்போ அவங்க சோதனை பார்த்தோம்னா குறைஞ்ச வச்சு பதிமூணாயிரத்துக்கு மேலே தான் இருக்கும் பதிமூணாயிரம் பதினாலாயிரத்துக்கு மேலே கிட்டத்தட்ட பதினேழாயிரத்து ஐநூறு வரைக்கும் போகும் அவ்வளோ தூய்மையாக அதுதான் ஆ

அது வரும் அது இயற்கை அது வந்து இயற்கையாக மனிதன் அதாவது பரிணாமரிகளுடைய லைஃப் ஸ்டைல் அதாவது ஒரு குறிப்பிட்ட அந்த காலம் முடிச்சுட்டா உங்கள் வாழ்க்கையாக அதுவும் மாறிடும் அதாவது நீங்கள் இயற்கையாகவே இந்த நோயை எதிர்க்கின்ற இந்த மரணத்தை எதிர்க்கின்ற அதாவது கூற்றம் குதிப்பிலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டு சொல்லுவாங்க தே கேன் ஈவன் ஹூ காட் பெனன்ஸ் பார்ட்லி ஸ்டென்த்துன்னு அவர் சொல்லுவாங்க ஹூ காட் த பெனன்ஸ் பை யூனிவர்ஸ் ஸ்ட்ரென்த்து நாங்கள் மாற்றுவோம் அப்போ பார்த்தி ஸ்ட்ரென்த்துனு கவியர் சுட்டானந்த பாரதி வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்ப்பார் இருப்பார் சொல்லணும் என்ன தே க தே கேன் ஈவென்ட் டெஃபி டெட் ஹூ காட் பெனன்ஸ் பை யூனிவர்சல் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லக்கூடிய மாதிரி கூற்றம் குயத்திலும் கைகூடும் நோட்டலும் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு என்று சொல்ல முடியும் ஐயத்தை நீங்கி தெரிந்தார்க்கு ஐயத்தை மனம் உடைய ஐயம் நீங்கி இந்த சந்தேகம் நீங்கினால் விண்வெளி ஆற்றல் உள்ளே வருங்கிறதான் நிச்சயம் அப்போ இவங்க உடம்பு வந்து நடமாடுகின்ற தாவரமாக மாறிவிடுகிறது இவங்க மூதாதையாக்கின்ற தாவரம் தான் ஐம்பது கோடி ஆண்டுக்கு முறை எல்லாருக்கும் மூதாதை சிங்கிள் செல் ஆர்கானிசம் தான் இந்த சிங்கிள் செல் ஆர்கானிசம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை தாவரம் அந்த தாவரம் தான் புழுவாக மாறுச்சு அந்த தாவரம் தான் பூச்சியாக மாறுச்சு அந்த தாவரம் தான் ஊர் மாறுச்சு அந்த தாவரம் தான் விலங்காக மாறுச்சு அந்த தாவரம் தான் மனிதனாக மாறுச்சு அந்த தாவரம்தான் யோகியாக மாறுகிறது யோகியாக மாறுகின்ற பொழுது அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டீங்கன்னா பயிற்சியின் மூலமாக முயற்சியின் மூலமாக பச்சித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகிறான் அப்படி கட்டுப்படுத்துகின்ற பொழுது ஏழாம் வரவான அண்டை வழியாற்ற உள்ளே புகுந்து விடுகிறது அப்படி அண்டை வழியாற்று கீழே வரப்ப அது காற்றாக மாறுகிறது அது நைட்ரஜன் புரோட்டைனாக மாறி இவங்களுக்கு ஆற்றலே தெரிகிறது ஆ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆ ஆ தான் அந்த உடல் மனமும் சொல்லி சைக்கோ ஃபிசியாலஜிகளில் மெத்திரன்னு சொல்லுவாங்க சைக்கோ ஃபிசியாலஜிகள் மக்கேட் என்று சொன்னால் அதுதான் கிரியாயோகம் நீங்கள் இந்த பாபாஜி கிரியாயோகன்னு சொல்கிறோம் இல்லையா அதை இவங்க அப்ளை பண்ணுறேன் நான் அதாவது ஒரு பாயிண்ட்டை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா பாபாஜி கிரியாபோகரம் வந்துடும் திருவள்ளுவருடைய அந்த நீர் மருத்துவம் வந்துடும் டாக்டர் அருணா டெக்ரட் ஜெர்மனி நாட்டு மிகப்பெரிய பேரறிஞர் என்னுடைய ஆசிரியர் சொன்னால் வெங்கடேஷன் மிகப்பெரிய ஆசிரியர் அவர் தான் எனக்கு மிகப்பெரிய ஆசிரியர் இன்னொரு ஆசிரியர் சொன்னால் ஜெர்மன் டாக்டர் அருணாடகிறது ஆசிரியர் அப்புறம் இவான் பாவலே பெரிய ஆசிரியர் அவர் யார் ஜெர்மன் டாக்டர் இந்த அமெரிக்க ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் அவர் நோக்கு பரிசு பெற்றவர் அவர் பார்த்தீங்கன்னா நாயகளுடைய ஜீரண மன்றத்திலே ஆராய்ச்சி பண்ணி நோக்கு பரிசு பெற்றார் அவர் வயது தொண்ணூறு இருக்கும் அவரே என்னுடைய ஆசிரியராக இருந்திருக்கிறார் நான் அவரெல்லாம் ஆராய்ச்சி பண்ணேன் அப்போ விலங்குகளுடைய சீரண மன்றத்திலே கட்டுப்படுத்திக்கிட்ட பொழுது மனிதனுடைய சீரமன்றத்தையும் கட்டுப்படுத்த முடியாது மனிதனுக்கு விலங்கை விட அறிவு அதிகம் இல்லையா அப்போ நான் என்ன பண்ணேன் அதெல்லாம் சிந்திச்சு பார்த்து இவான் டாக்டர் இவான் பாவலேன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் பிஹேவியர்னு சொல்லிட்டு நீங்கள் வெப்சைட்டில் போட்டிங்கன்னா டாக்டர் இவான் பாவ்லே வந்துடுவார் இவான் பாவேவ் தெரியாமல் எந்த டாக்டரும் இருக்க முடியாது அவர் ரஷ்யனுடைய எவல்யூஷன் சயின்டிஸ்ட்டு கேஸ்ட்ரிக் ஜூஸ் கண்ட்ரோலின்னு சொல்லிட்டு அவரை கண்டுபிடிச்சார் அதாவது டாக் எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு உலக புகழ்பெற்ற டாக்டர் அவர் அவர் அதெல்லாம் நாங்கள் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே இந்த ஆகுது இந்த கிளீனிங்கு வருது இந்த கிளீனிங்கை கண்டுபிடிச்ச ஒரு உலகத்தின் ரெண்டாவது சார்லஸ் ஸ்டார் யாருங்க அப்படின்னா ஆசிரியர் வெங்கடேசன் தான் எஸ் வெங்கடேசன் மன்னார்குண்டி விஞ்ஞானி அவரை தான் இந்த உணவு இல்லாமல் வாழும் கடையில் ஒன்று கண்டுபிடிச்சார் தலைப்பு அது பெருசாக போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் சுருக்கமாக கொண்டு வந்தார் ஆகினாலும் இவங்க எதிர்காலத்தில் இவங்களாம் வந்து வழிகாட்டுவாங்க இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க பேச்சுக்குரலை இப்போ தான் வருது அதாவது ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி இவங்க சந்தித்து பேசுகின்ற பொழுது ஒரு கிணத்துக்குள்ளிருந்து பேசுகிற மாதிரி பேசுவாங்க எந்த சக்தியுமே கிடையாது இது மூணு வேளை ஆகாரம் சாப்பிட்றவங்க தான் இந்த சக்தியுமே இல்லாமல் மயங்கி போய் கிடந்தாங்க இப்போ என்னடான்னா இந்த சுத்தப்படுத்த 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 ரத்த சுத்தமாக நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுகின்ற பொழுது அவங்களுக்கு தெரியாமல் உடம்பு அவங்க சக்தியாக மாறும் எப்படி ஆச்சரியமானு சொல்கிறாங்களா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பரிணாம அறிவியல் அடிப்படையில் இந்த சுத்தம் செய்கின்ற பொழுது உணவு பாதை சுத்தமாகின்ற பொழுது இந்த உடம்பு காஸ்மிக் ரேஸை இழுக்க ஆரம்பிச்சிடும் இந்த காஸ்மிக் ரேஸ் உள்ளே இழுக்கிறப்போ அந்த சக்தி உள்ள கிடைக்கிறப்ப அந்த மரணத்தை எதிர்க்கின்ற நோயை எதிர்க்கின்ற இம்யூனிட்டி அதிகப்படுத்துகின்ற தன்மை வந்துடுது டாக்டர் யோசினூரி ஓஸ்வி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்டோ பேக்கிங்கிறத கண்டுபிடிச்சு நோபல் பரிசு பெற்றார் அவர் என்ன சொல்கிறார்னா ஃபாஸ்டிங் இம்ப்ரூவ் த இம்யூனிட்டிங்கிறது ஃபாஸ்டிங் இன்க்ரீஸ் த இம்யூனிட்டி ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஆக்கியனால நீங்கள் வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்குதுன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு யார் டாக்டர் யோசினியூர் ஓஸ்மி வெப்சைட்ல போய் போட்டு பாருங்கள் ஆட்டோ பேக்கிங் இன்வென்டர்னு போட்டு பாருங்கள் வந்துரும் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஃபாஸ்டிங் தான் மனிதனை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறார் ஆனால் இதை வந்து எந்த ஒரு மெடிக்கல் டாக்டரோ அல்லது ஒரு சாதாரண ம மருத்துவர்களை யாரும் அவருடைய கொள்கை பரிந்துரைப்பு ஏன்னா முறையான ஆசிரியர் இல்லாமல் நாம் எதையும் செய்ய முடியாது அப்போ எல்லோருமே ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் இருக்கிறது பற்றி இல்லை அது க்ளீனிங் ஒன்று வருது அதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு தான் ஆக கிளீனிங் தெரியாமல் அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆரம்பிட்டு திருவள்ளுவர் தான் இப்போ திருவள்ளுவர் தான் வந்து நீரை வைத்து உடம்பை சுத்தம் செய்வதுன்னு கண்டுபிடிச்சார் அதை கண்டுபிடிச்சவர் யார் கேட்டேன்னு வெங்கடேஷந்தர் இப்படி எங்கேயோ போகுது இவ்வளோ பெரிய கலை வச்சிருக்கிறான் நானும் முயற்சி பண்ணுறேன் இன்னும் அவங்க தொடர்ந்து அந்த அனுபவத்தை தொடர்ந்து பகிர்ந்து கொள்வாங்க தற்காலிகமாக நிறைவு செய்கிறோம் நன்றி